அது
பட் மேடம் சொன்னது மாதிரி சட்டங்கள் எவ்வளோ கடுமையாக இருந்தாலும் கன்விக்ஷன் ரேட்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த கேஸில் ஏற்பட்ட மாதிரி எல்லா கேஸ்லையும் நீதி கிடைக்கணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
கம்மியாக இருக்குது. ரெண்டாவது
சென்னையில் ஏற்பட்ட இந்த வெள்ளப்பெருக்குக்கு செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்டதில் நிர்வாக குளறுபடிகள் எதுவுமே இல்லை, அரசு தரப்புல கோப்புகள் எதுவும் தாமதமாகவில்லை, முதல்வர் உத்தரவுக்காக நாங்கள் காத்திருக்கவில்லைன்னு சொல்லி அரசு தரப்புலேருந்து ஒரு விளக்கம் வந்திருக்கு. அந்த விளக்கம் சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
லாஃபபிள், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. அவர் சொல்கிறாரு, மெட்டாலிக் டிபார்ட்மெண்ட்டில் வந்து மழை வரும், இந்த மாதிரி மழை வரும்னு சொல்லலைங்கிறாரு. நவம்பர் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நவம்பர்லேருந்தே ஆரம்பிச்சாச்சு மழை. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு டிசம்பருக்கு அப்புறம் தான் வந்து அது 100 வருஷத்துக்கு அப்புறம் கூட ஒரு 50 சென்டிமீட்டர் 100 சென்டிமீட்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்க்கணும், பாம்பேலே ஒரே நாளில் வந்து 100 சென்டிமீட்டர் வந்திருக்கு. அந்த கூட இந்த மாதிரி யாரும் அழிவு ஏற்படலை. அங்கேயும் அதே மாதிரி மீத்தி ரிவர்னருக்கு உள்ளே வந்துட்டு எல்லாம் பண்ணியிருக்கு. அதில் இந்த மாதிரி வரல. இங்கே ட்ரைனேஜ் சிஸ்டமே கிடையாது. அது வந்து அது விட்டுடுங்க, வெள்ளம் வருது. செம்பரம்பாக்கி வந்து ஃபில் ஆகுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. 15 வருஷம் முன்னாடியே நவம்பர் மாதத்துலேயே நான் என்ன சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, வர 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 விட்டுட்டாங்கன்னா அப்போ வந்து இந்த மாதிரி வெள்ளம் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நமக்கு தண்ணி முழுவதும் தண்ணி எப்பவுமே கொடுக்குது. அந்த அந்த மென்டாலிட்டிலே நம்ம இருக்கோம். தண்ணி வேணும் தண்ணி வேணும் சேர்த்து சேர்த்து அதே மென்டாலிட்டி தான் இருக்கும். ஆஃப்டர் ஆல் பிடபிள்யூடி பார்த்துட்டு இருப்பாங்க, விட்டுடுவாங்க. அது பண்ணவே இல்லை. ஃபுல்லாக வர மட்டும் விட்டுட்டு 10,000 கியூசெக்ஸ் இதில் வந்து பூண்டியில் ரெட் ஹில்ஸ் எல்லாத்தையும் சேர்த்தோன்னா அது அடையாறில் வந்து வரதான் வரும். அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து வாட்டர் பாடிஸில் வந்து பில்டிங் கட்டினா அதெல்லாம் வேறு சமாச்சாரம். முதல்ல வந்து கிரிமினல் நெக்லிஜென்ஸ் அது. அதுக்காச்சும் அடுத்தது வந்து வெள்ள நிவாரணத்துக்கு யார் போயிருக்காங்க? யாருமே போகலை. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போயிருக்காங்க, லீவில் போட்டது வாலண்டியர்ஸ் எல்லாருமே போய் பண்ணது எல்லாருக்கும் தெரியும். போட்டில் போய் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து ஜெயலலிதா வந்து எப்போ வெளியில் வராங்க? மோடி வரப்போறாங்க, மார்னிங்கில் போய் ஹெலிகாப்டரில் ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டாங்க. ஏதோ ஒரு எக்ஸ்பிரஷன் இருந்த ஃபேஸில் ஒன்றுமே கிடையாது. மூணாவது வந்து இவங்க பண்ணுறதையும் அதில் போய் முடித்து அவங்க வந்து அம்மா இது ஃபோட்டோ போடும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு பெங்களூர்லேருந்து ஒருத்தர் சொல்கிறாரு, 5 கோடி கொடுத்துருக்காங்க கர்நாடகா, அக்னாலஜி கூட பண்ணலை. யூபியில் வந்து கொடுத்த உடனே லெட்டர் கொடுத்தாங்க. கர்நாடகாலேருந்து வந்த பணம் உங்களுக்கு தெரியுமா? சொல்லவே இல்லை. ஏன்னா அது அப்பீல் போயிருக்கா, கரப்ஷன் கேஸ்ன்னு சொல்லி வாயே திறக்கல. அதில் இன்னும் மட்டும் என்னென்ன கேவலம் என்னென்னா, அரிசி பூட்டையிலெல்லாம் இவனோட படத்தை போட்டிருக்காங்களாம். இது என்ன ஒரு இது வேறு விஷயம். இவங்க போனாலே ஏதாவது ஒரு மினிஸ்டர் யாராவது ஒருத்தராட போனாங்களா? யாருமே போகலை. அதுவும் இல்லாமல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸையும் நான் சொல்ல யாருமே போகல. ஆர்எஸ்எஸ் வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அவ்வளோ எக்ஸ்பர்ட், அவங்களும் போகலை. ஏன்னு தெரியாது. ஏன்னா ஜெயலலிதா பகிர்ச்சி என்னமோ தெரியாது. There is no governance, mall governance, there is no governance at that point of time. எல்லாம் அவங்கவுங்களே தெரியாக இருந்தாங்க. அப்புறம் இவங்கள அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க உதவி பண்ணி அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. மூணாவது ஆர்மி வந்தாங்களே, அவங்களுக்கு என்ன தெரியும்? லாங்குவேஜ் தெரியாது, டைரக்ஷன் தெரியாது, எங்கே போகணும்னு தெரியாது. இவங்க போய் கோஆர்டினேட் பண்ண வேண்டாமா? கவுன்சிலர்லேருந்து யாருமே அங்கே கிடையாது. எல்லாம் அவங்களே ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? இப்போ வந்துட்டு எவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்கன்னு அவங்க கொடுத்துருக்காங்களா? இன்றைக்கி வந்து மூலக்கடையில் யாரோ செத்து போனான்னு சொல்லி கண்டலன்ஸ்னு சொல்லி கொடுக்குறாங்களே, இந்த வெள்ளத்தினால எவ்வளோ பேர் இறந்துருக்கான்னு ஏதோ கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கா? ஒன்றும் கிடையாது.
200 இல்லை, ஆக்சுவலாக ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
இதே இது இன்னொன்று ஒன்று சொல்லிடுறேன். இதே ஜெயலலிதா வந்து சுனாமி எப்படி டீல் பண்ணாங்க? Nagapattinam, Cuddalore worst affect, best administration சென்னையிலையும் வந்தது. நான் எனக்கு தெரியும், முடிஞ்ச உடனே ஜெயக்குமார்னு இருந்த மினிஸ்டர் போய் உடனே போய் பார்த்தோம். அதே மாதிரி அங்கேயும் வந்து பண்ணி 7000 பேர் செத்து போயிருக்காங்க. கன்னியாகுமரிலையும் பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ண முடியாதா என்ன? பண்ணலை. இந்த தடவை வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. She is concern only about political future. அவன் என்ன அம்மா சொல்லாமல் இங்கே ஒன்றும் பண்ண மாட்டாங்க. This is the main reason. ஒரு கவர்மெண்ட்டுக்கு எஃபிஷியன்சி இல்லைன்னு இல்லை. மூணாவது பாயிண்ட் என்னென்னா, நவம்பரில் வந்து joint commissioner of corporation Vijay பங்களேன்னு அவர் மாற்றிருக்காங்க. ஏன்னா அவர் வெள்ளம் வரப்போகிறதுன்னு வார்ன் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது, இப்போ அந்த ரோட் கான்ட்ராக்ட்லாம் வந்து கரப்ஷன் இல்லாமல் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. உடனே மாற்றிட்டாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, அதுக்கப்புறம் தான் வந்து விஜய் வந்து வந்திருக்காரு. அவரால் ஒன்றும் பண்ண முடியல. எல்லாத்துக்குமே அம்மா அம்மானா அப்புறம் கவர்மெண்ட் என்னத்துக்கு, அட்மினிஸ்ட்ரேஷன் எதுக்கு?
ஸோ இப்போ சார் சொல்கிற மாதிரி இது கவர்மெண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றத, கவர்மெண்ட் வந்து வெறும் செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பியது மட்டும் காரணம் இல்லை, வழியில வந்து நிறைய ஏரி குளங்கள் இருக்கு, அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரெகுலேட்டர்ஸ் கிடையாது, அதெல்லாம் வந்து தானா நிரம்பி நிறைய வெள்ளம் வந்துச்சு, அதனால நாங்க காரணம் கிடையாது
இல்லை, நம்ம செம்பரம்பாக்கம்
10,000 கியூசெக்ஸ் அங்கேருந்து விட்டுருக்காங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
இல்லை, உண்மையாகவே வந்து என்ன பிரச்சனைனா பயங்கரமான மிஸ்மேனேஜ்மெண்ட் தான், இன்எஃபெக்டிவ்னஸ் ஆஃப் the government தான் இந்த என்டையர் ஃபியாஸ்கோக்கும் காரணம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் கவர்மெண்ட்டோட இதை பார்த்தீங்கனாலே கலெக்டர் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாங்க, 7500 cusecs release பண்ண போகிறோம். ஆனால் கொஞ்சம் in matter of hours 29,800 cusecs வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கான்ஃப்ளிக்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்குள்ளேயே இருக்குது. நிறைய வேரியஸ் லெவல்ஸில் கவர்மெண்ட்குள்ளேயே வந்து இந்த கான்ஃப்ளிக்ஸும் கான்ட்ரடிக்ஷன்ஸும் இருக்குது. ஒரு கரெக்டான டைரக்ஷன் இல்லை, கரெக்டான ஃபோக்கஸ் இல்லை. அதுதான் இது இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து ஐ மீன் சீஃப் செக்ரட்டரி கொடுக்குற எந்த விளக்கமும் வந்து ஏற்றுக்கக்கூடிய விளக்கமாக இருக்கல. பேசிக்காக he chase வந்து இவ்வளவு மழை வரும்னு சொல்லிட்டு வெதர் ரிப்போர்ட் சொல்லலை. ஆனால் பிபிசி ரிப்போர்ட் இருக்குது, இந்த அளவுக்கு மழை வரும்ன்றது. அதுக்கு 2 நாள் முன்னாடி தான் பிபிசி ரிப்போர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. It's
BBC
இல்லை, மெட் டிபார்ட்மெண்ட்டே
been Twitter.
ரிப்போர்ட்டை ஒத்துக்க மாட்டோம் அப்படின்றாங்க.
சொல்லியிருக்காங்க, இங்கேயும் சொல்லியிருக்காங்க, மெட் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
இல்லை, அளவை சொல்லலன்னு சொல்கிறாங்க, மெட் டிபார்ட்மெண்ட் அளவு சொல்லலன்னு இருக்காங்க.
அது என்ன இது தெரியாதானே? அது என்ன ஏன் அது எவ்வளோ நிரம்புறதுன்னு தெரியாதா?
ஆமாம்,
மேட்டூர்லலாம் பார்க்குறீங்களே காவேரி வரும்போது, இங்கே செம்பரம்பாக்கம் எவ்வளோ வருதுன்னு தெரியாது அவங்களுக்கு?
இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. கடைசி நிமிஷத்தில் அவங்க எல்லாத்தையும் சேர்த்து பண்ணணும்னு நினச்சது தான் பெரிய எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எனிவேஸ், இந்த சர்ச்சையை குறித்து ஒரு கமிஷன், விசாரணை கமிஷன் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து பல தரப்புலேருந்து கோரிக்கை எழுந்துட்டு இருக்கு. அனைத்து சாதியினரும் கோயில்களில் அர்ச்சகராகலாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருந்த அரசாணையை எதிர்த்து வழக்கு தொடுத்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வெளியிட்டிருக்கு.
ம் ம்
இப்போ இந்த தீர்ப்பு சரியா தப்பா அப்படின்றத தாண்டி தீர்ப்பே வந்து குழப்பமா இருக்கு அப்படின்றதான் வந்து பல இடங்கள்ல பேசப்பட்டது.
ஆமாம்,
இப்போ அரசாணை வந்து இப்போ செல்லுமா இல்லை செல்லாதா அப்படின்னு இந்த தீர்ப்புல வந்து தீர்க்கமா சொல்லலை அப்படின்றாங்க. ஸோ இந்த தீர்ப்பு கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, உண்மையாகவே ரொம்ப நானும் சாரும் பேசிக்கிட்டு இருந்தோம், ரொம்ப குழப்பமான ஒரு தீர்ப்பு தான் அது.
ம்
தீர்ப்பில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து அரசாணையை வந்து I mean they've not scrapped it down.
ஆனால் கேஸ் பை கேஸ் பார்க்கணும் அப்படின்றது தான் இந்த தீர்ப்போட விஷயம். இது டோட்டலாகவே வந்து ரொம்ப மோசமான தீர்ப்பு, அப்படி ரொம்ப நெகட்டிவான தீர்ப்பு தான், ரொம்ப மோசமான தீர்ப்பாக தான் நான் பார்க்குறேன். என்ன விஷயம்னா, கேஸ் பை கேஸ் நீங்கள் போனீங்கன்னா லிட்டிகேஷன்ஸ் தான் நிறைய ஆகும். பட் அப்புறம் ஒரு ஒரு இப்போ எவ்வளவோ நான் பிராமின்ஸ் வந்து படிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க வேலைக்காக. இப்போ இந்த தீர்ப்பு வர வரைக்கும் they were also waiting, ஒரு ஹோப்போடு இருந்தாங்க. அவங்கெல்லாம் ஒரு ஒரு தடவையும் போய் நான் வந்து எனக்கு அந்த தகுதி இருக்குது அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்குது? அவங்க வந்து யார் குவாலிஃபைட், படிச்சிருக்காங்க, அதுக்கு மேலே என்ன தகுதி வேணும்? நான் போய் இந்த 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 மாதிரியான தகுதியை வந்து அவங்க ஆகம விதிகளுக்கு ஏற்ப அதை தங்களை அந்த தகுதியை வந்து ப்ரூவ் பண்ணிக்கணுன்ற அவசியம் வந்து படிச்சவங்களுக்கு ஏன் தேவை அப்படின்றது வந்து எனக்கு புரியல. ஸோ ஒட்டுமொத்தமாக இது ரொம்ப மோசமான தீர்ப்பு தான் நினைக்கிறேன்.
இல்லை, இதில் ஒரு சொல் முடிச்சு. இல்லை இல்லை இல்லைன்னா இல்லை, அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜாதி அடிப்படையில் வந்து இருக்கக்கூடாதுங்கிறது அது கான்ஸ்டியூஷன்லேயே இருக்குது, அது சரி.
இதுல வந்து ஆகம விதிகள் இப்போ அதையும் ஃபாலோ பண்ணணும், ஆனா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
பட் இன்னொரு இவன் என்ன சொல்லிட்டான்னா, ஆனால் ஆகம விதிப்படி இருக்கணும்னா ஆகம விதியில் என்ன சொல்கிறாங்க, அந்தந்த கோவிலுக்குன்னு சில விதிகள் இருக்குது, இவங்கெல்லாம் தான் வர முடியும். இப்போ ஐயங்கார் கோயில்னா அந்த ஐயங்கார் இது மாதிரி தான் வர முடியும், இல்லை ஐயர் வைஷ்ணவைட்னா என்ன, சைவைட்னா என்ன, இது மாதிரி வரும்போது இந்த ஜாதி வந்துடுறது. இந்த வந்து நீங்கள் சோஷியல் குரூப்பு டினாமினேஷன் எது சொன்னாலும் வந்து உள்ளுக்குள்ளே ஜாதி இருக்க தான் இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லியிருக்கேன்னா, இதில் வந்து அது முடிஞ்சுன்னா தென் அந்த ஆர்டர் பரவாயில்ல, அந்த அகமது விடுப்படி இருந்தால் பரவாயில்ல, ஆனால் அதுக்கு இல்லைன்னா அது செல்லாது. இது என்ன ஒரு ஜட்மெண்ட் இது ஒன்று அதான் இருக்குது.
ஸோ அதுவே முன்னுக்கு பின் முரணா இருக்கு. ஆகம விதிகளும் அதையும் கடைபிடிக்கணும்.
அது என்ன ஆகும்னா அப்போ என்ன ஆகுது, இவங்க சொன்ன மாதிரி கேஸ் பை கேஸ் போகும். ஒரு ஒரு இதுக்கும் போய் அந்தந்த இதில் போய் இப்போ ஹெரிடிட்டரி ட்ரஸ்ட்டுங்கிறது முடியாதுன்னு சொன்னாங்க, அது கரெக்டு. முன்னாடியே ஒரு ஜட்மெண்ட் இருக்குது, சேஷம்மாள் ஜட்மெண்ட்டில். நீ அந்த சிதம்பரம் தான் மெயின்லி அவங்க தான் வந்து ஹெரிடிட்டரி ட்ரஸ்ட்டுன்னு தான், அது வந்து யார் வேணால் வரலாங்கிறதுல அதில் வந்து இருக்குது. பட் இது வந்து ஜாதின்னு சொல்லலை, இதுவும் இல்லை, சோஷியல் குரூப்புன்னு இல்லை, அந்த கான்ஸ்டியூஷனல் பேராமீட்டர்ஸ் எது இருக்கோ அதுக்குள்ளே ஆகம இதுகளும் இருந்ததுன்னா இதில் ஒன்றும் தப்பு இல்லைங்கிறாங்க. இது வந்து இது செயல்படுத்த முடியாங்கிறது எனக்கு தெரியல, எனக்கு வராது. முக்கியமாக இதுதான் அது முடிஞ்சு போச்சு. ஏன்னா முதல்லேருந்தே வரல, 2006லேயே வந்து ஸ்டே பண்ணிட்டாங்க. அதனால் 9 வருஷமாக அங்கே ட்ரெயின் பண்ணவங்கலாம் யாரும் ஒன்றும் வேலை இல்லாமல் தான் இருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஜாதி கூடாது எல்லாரும் போகலாங்கிறத தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஜாதி வந்து அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு கோயில் வச்சுக்கிறாங்க. நீங்கள் வந்து பெரிய சிதம்பரம் கோயில் வேண்டாம், இல்லை இந்த உச்சிபிள்ளையார் கோயில் வேண்டாம், தெரு தெரு பிள்ளையார் கோயில் இருக்குது, அவங்களுக்குன்னு ஏழைகளுக்குன்னு ஒரு வச்சுக்கிறாங்க, அம்மன் கோயில்னு வச்சுருக்காங்க. அது மாதிரின்னு இப்போ படித்தவங்க தலித்தெல்லாம் வந்தாங்கன்னா, பள்ளர்லாம் வந்தாங்கன்னா அவங்க இந்த வேலைக்கு போக மாட்டாங்க. It's not very paying profession. அதே மாதிரி இவங்க இந்த இது சவுத்துலேயும் பாருங்க, எங்கே போனாலும் அவங்களுக்கும் வச்சுப்பாங்க. அவங்க வந்து அம்மன் வச்சு படைய வைப்பாங்க, அது பண்ணுவாங்க, அது அவங்களும் தனியாக போயிட்டாங்க அவங்க. இது மேலே வந்து வந்து இவங்களை வந்து ட்ரெயின் பண்ணி வைக்கிறதுல இது பெரிய வந்து ஒரு ஜாதி ஒழிக்கிறது இது மூலமான எனக்கு ஒன்றும் தோணலை. அது
இப்போ அந்த அரசாணைக்கு பிறகு படிச்சு ட்ரெயின் ஆன அர்ச்சகர்களுக்கு இப்ப வேலை கிடைக்குமா இல்லையா அப்படின்றது திரும்ப
இல்லை, நிச்சயமா இனிமேல்
6 வருஷமாக எப்படி,
கேள்விக்குறியா தான் இருக்குது.
வந்து
9 வருஷமாக என்ன பண்ணியிருந்தாங்க அவங்க? 9 வருஷமாக வேலை இல்லாமல் இருந்தாங்க அவங்க. என்ன பண்ணி அதே வேலைக்கு போயிருப்பாங்க இல்லை.
இல்லை, ஆனால் அவங்க அந்த 9 வருஷமா அவங்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்தது, நம்ம வந்து அட்லீஸ்ட் சுப்ரீம் கோர்ட் வந்து will uphold their rights அப்படின்ற மாதிரியான நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையை வந்து இழந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து வேற எதுவுமே ஹோப் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் it's a very very regressive judgment அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது ரொம்ப மோசமான ஒரு ஜட்ஜ்மெண்ட்.
இது வந்து அது கேட்கணும், ரெவ்யூ கேட்கணும். அதில் கவர்மெண்ட் போய் இல்லை தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ அதை போய் கேட்கணும். அது because GO stay பண்ணியிருக்கேன் என்னன்னு இல்லை, கிளாரிஃபிகேட்டிவ் பெட்டிஷன் போடலாம். அதுதான் ஒரே வழி. என்ன பொசிஷன் என்னன்னு
இன்னும் வருங்காலத்தில் இந்த தீர்ப்பு கொடுத்து இன்னும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம்.
ம்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு 7வது நாள் நிகழ்ச்சி தொடரும்.